இந்து மதத்துக்கு எதிரான கருத்துக்களை மட்டும் இங்கே வச்சு இது பெரியார் மண், பெரியார் வாழ்ந்த மண், அதனால வந்து இங்கே வந்து bjp ஓட்டு வாங்க முடியாது, இந்துத்துவா கொள்கைகள் வந்து இங்கே தலை நிமிர முடியாதெல்லாம் இங்கே வந்து கல்வியே வியாபாரம் ஆயாச்சு. அப்புறம் எங்க அவங்க இலவச கல்வியை கொடுத்தாங்க நீங்க சொல்வீங்க? இளைஞர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மது போதையில இருந்து இப்போ வந்து ட்ரக்ஸ் வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க. பொருளாதாரத்துல உயர்ந்துட்டு இருக்கு, பொருளாதாரத்துல உயர்ந்து இருக்கு.
இந்தியாவை வளர்ச்சி பாதையை நோக்கி கொண்டு போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டிற்கு என்ன பண்ணியிருக்குன்னு கேட்கிறேன் நான்.
உடலுக்கு நல்லதுதான். ஃபாரின்ல எல்லாம் இன்னைக்கு கல்லும் இருக்குதான், ஓகேங்களா?
இல்ல போதை தானே,
அது போதையை வந்து அதை நீங்க அதிகமா
அது போதை லிஸ்ட்ல வராதா?
தமிழகம் முழுவதுமாக போதை நோக்கியும் இளைஞர்கள் வந்து அழிவை நோக்கியும் பயணித்தால் தமிழகம் அடுத்த தலைமுறை கேள்விக்குறியாகப்படும். bjp அசுர வளர்ச்சி நோக்கி போகின்றது. தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டி எல்லாம் bjp சென்று அடைந்திருக்கின்றது. பாமர மக்கள் மனதிலே அண்ணாமலை அவர்கள் வந்து பேசப்படுகிறார். bjp வந்து ஒரு முன்னுதாரணமான கட்சியாக இந்தியா முழுவதும் செயல்பட்டு இருக்கு.
ம்.
தமிழகத்தில் குறிப்பாக செயல்பட்டு இருக்கு. இங்க வாரிசு அரசியல் கிடையாது.
அப்புறம் இப்போ வரைக்குமே அவங்க வாரிசு அரசியல்ல தான் கூட்டணியில இருந்தாங்க. தேர்தலுங்கிறனால வாரிசு அரசியலா இருந்தா எடுத்துக்கலாம்.
வாரிசு அரசியல்.
Warroom நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் சபரிநாதன். இன்றைக்கு நம்மளுடன் நேர்காணலில் இணைந்திருப்பவர் பாரத் இந்து முன்னணி தலைவர் RD பிரபு அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார், நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கீங்களா? ஒரு நாட்டை ஆள போறேன்னு சொல்ற கட்சி அவங்களோட கொள்கைகளையும் கோட்பாட்டிலையும் மக்களுக்கு நல்லது செய்யற விதமா தான் இருக்கணும். மக்களுக்கு சேவை செய்யணும் வைக்கணுங்கிறது இருக்கணும். ஆனா இப்போ பாஜக அவங்களோட கொள்கையும் கோட்பாடும் எப்படி இருக்கு அப்படின்னா, திராவிடத்தை ஒழிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை பத்தி நீங்க நினைக்கிறீங்க?
bjp-யினுடைய கொள்கைகள், கோட்பாடுகள், அவர்களுடைய கட்டமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஜெனரேஷன் வந்து மக்கள் எந்த அளவுக்கு நாட்டில் வந்துட்டு ஊழல் இல்லாமல், எந்த அளவுக்கு பொருளாதார ரீதியில வந்து தனிப்பட்ட மனிதனுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்க வேண்டும், அப்படி தொலைநோக்கு பார்வையோடு தான் வந்துட்டு பாஜகவுடைய தேர்தல் பயணங்கள், பாஜகவுடைய கொள்கைகளும் அதுதான்.
ம்.
அதன் அடிப்படையில் வந்து இவங்க வந்து திராவிடத்தை ஒழிப்பேன் அப்படின்னு சொல்வதை விட திராவிடத்தில் இருக்கக்கூடிய ஊழல்களை ஒழிப்பேன், ஊழல்வாதிகளை ஒழிப்பேன், திராவிடம் வந்து இந்து மதத்துக்கு எதிராக மட்டுமே செயல்படுகின்ற கொள்கைகளை வந்து அது வந்து உடைப்பேன் என்ற போக்குல தான் வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பேசியிருக்கார். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வந்து அவரும் அவர் கட்சியை சார்ந்த ராசா இப்படி பண்ற எல்லாருமே என்ன பேசுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்து மதத்துக்கு எதிரான கருத்துக்களை மட்டும் இங்கே வச்சு இது பெரியார் மண், பெரியார் வாழ்ந்த மண், அதனால வந்து இங்கே வந்து bjp ஓட்டு வாங்க முடியாது, இந்துத்துவா கொள்கைகள் வந்து இங்கே தலை நிமிர முடியாதெல்லாம் போன்ற பிரச்சாரங்கள் எல்லாம் இங்கே வந்து இன்னமும் வந்து அவங்க கொண்டு வராங்க. இதெல்லாம் வந்து tamilnadu வந்துட்டு மிகப்பெரிய ஆன்மீக மண். ஏன்னு கேட்டீங்கன்னா, இது அறுபத்தி நாயன்மார்கள் வந்து பிறந்த மண், ஸ்ரீ ராகவேந்திரா பிறந்த மண், ஐயா ராமானுஜர் அவர்கள் பிறந்த மண், முத்துராமலிங்க ஐயா தேவர் அவர்கள் பிறந்த மண்.
பாரதியார் அவர்கள் வந்து பிறந்த மண். இந்த மாதிரி கொடிகாத்த குமரன் அது மாதிரி போன்ற தியாகிகள் வந்து பிறந்த மண். ஐயா ஓமந்தூரார் வந்து கக்கன் போன்றவர்கள் எல்லாம் நல்ல ஒரு அரசியலை வந்து துளியும் கூட ஊழல் இல்லாமல் மக்களுக்காக வந்து தொண்டாற்றிய தலைவர்கள் வந்து பிறந்த மண். அப்படி இருக்கும்போது இவங்க திராவிட மண் திராவிட மண் என்றெல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா? இதெல்லாம் வந்து நிச்சயமா வந்து வரும் காலங்களில் வந்து அது இருக்காது. அது போன்ற திராவிட மண், திராவிடத்தினுடைய கொள்கைகளை தான் வந்து ஐயா பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து அதை நான் வந்து இல்லாத அளவுக்கும் அது முற்றிலுமாக ஒழிப்பேன் என்ற அந்த அது உள்நோக்கம் அடங்கிய ஒரு
இல்ல, அவர்கள் வந்து திராவிடத்தை ஒழிப்போம் அப்படின்னு தான் சொன்னாங்க.
அதுதான் திராவிடனால திராவிடத்தினுடைய ஏன்னு கேட்டா இவங்களுடைய கொள்கைகள்ல இப்ப நான் சொன்ன பார்த்தேன் இதெல்லாம் இருக்கு. இது முற்றிலுமாக தான் அவர் வந்து ஒழிப்புன்றதை ஒரு சுருக்கமா சொல்லிட்டார். மற்றபடி வந்துட்டு திராவிடத்துனா திராவிடத்துல இருக்கக்கூடிய எல்லாரையும் ஒழிப்புன்ற மாதிரிலாம் அந்த மாதிரி கருத்துக்காக இல்லை, இந்த மாதிரி ஒரு உள்ளடங்கிய விஷயங்கள் எல்லாம் சிம்பிளா வந்து அதை சொல்லிட்டு போயிட்டார்.
திராவிடம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 70 ஆண்டுகளாக தமிழ்நாட்டுல இருக்கு. நிறைய மக்கள் நிறைய பணிகள் செஞ்சிருக்காங்க. இலவச உணவு, படிக்க முடியாத பசங்களுக்கு, வசதி இல்லாத பசங்களுக்கு இலவச படிப்பு, இந்த மாதிரி நிறைய இளைஞர்களுக்கும் சரி மக்களுக்கும் சரி நிறைய செஞ்சிருக்காங்க. இப்போ பாஜக அரசு இதுவரைக்கும் தமிழ்நாட்டிற்கு என்ன செஞ்சிருக்கு? எதுக்காண்டி மக்கள் பாஜகவிற்கு ஓட்டு போடணும்?
நீங்க இப்ப சொன்னீங்க இல்லைங்களா, திராவிட அரசியல்லாம் வந்து இலவசமான கல்வியெல்லாம் கொடுத்தாங்கன்ற, யாருக்கெல்லாம் கொடுத்தாங்க, எப்பெல்லாம் கொடுத்தாங்கன்றத இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கேள்வியாக தான் இருக்கு.
ம். ம்.
இங்க வந்து கல்வியே வியாபாரம் ஆயாச்சு. அப்புறம் எங்க அவங்க இலவச கல்வியை கொடுத்தாங்க நீங்க சொல்வீங்க? அரசு கல்வி ஐயா காமராஜர் கொண்டு வந்ததாங்க கல்வி.
கல்லூரிகளும் சரி. ம்.
இவங்கெல்லாம் ஒன்றும் புதுசாலாம் கொண்டு வரல, புரியுதுங்களா? இங்க வந்து திராவிடம் வந்துட்டு என்னத்தை கொண்டு வந்தாங்க? மக்களை அடுத்த இளைஞர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மது போதையில இருந்து இப்போ வந்து ட்ரக்ஸ் வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஜாஃபர் சாதிக்கு போன்றவெல்லாம் கைதுகள்லாம் நீங்க பார்க்கலாம். தொடர்ந்து இளைஞர்கள்லாம் எவ்வளவு பேர் ஊசி பொருளா இறந்துட்டாங்க. இன்னைக்கு போதையின் அடிமையில தான் வந்து இந்த திராவிட அரசியல் வந்து இளைஞர்களை வந்து கொண்டு போயிருக்காங்களே தவிர, நீங்க நினைப்பதை போல வந்து இலவச கல்வி, இலவசமா அதாவது உயர்தர கல்வி அந்த மாதிரிலாம் எதுவும் இங்க பண்ணல. கல்வியை வந்து தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு வியாபாரமாக வந்து திராவிட அரசியல் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதனால நீங்க அதே போல் பாஜக என்ன செய்யுதுன்னு நீங்க சொல்றீங்க. பாஜக வந்து மிகப்பெரிய இந்தியாவையே வந்து வறட்சி பாதை நோக்கி கொண்டு போயிட்டு இருக்காங்க. பொருளாதாரத்துல உயர்ந்துட்டு இருக்கு, பொருளாதாரத்துல உயர்ந்து இருக்கு.
இந்தியாவை வறட்சி பாதை நோக்கி கொண்டு போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டிற்கு என்ன பண்ணிருக்குன்னு கேட்கிறேன் நான்.
தமிழ்நாட்டுக்கு வந்து மிக என்னங்க இன்னைக்கு எவ்வளவு பெரிய சாலைகள்லாம் இன்னைக்கு போட்டிருக்காங்கனாக்கா ஐயா வாஜ்பாய் அவர்கள் காலகட்டத்துல போட்டிருக்காங்க. அதோடைய தொடர்ச்சியா இது இன்னைக்கும் வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இதை பராமரிச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரைக்கும் நெடுஞ்சாலைகள் வந்து பணிகள் எல்லாம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இந்தியா முழுவதும் வந்து மெட்ரோ ட்ரெயின் வந்து போட்டிருக்காங்க. அது மட்டுமல்ல, சிட்டிக்குள்ள அனைத்து பகுதிகளிலும் உள்ளடங்கிய ஒரு ஸ்லம் பகுதியாக இருந்தால் கூட மெட்ரோ ரயில் எல்லாம் கொண்டு போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு எங்க ஏரியா பகுதியில் இருக்கக்கூடிய பேசின் பாலத்துக்கு தயாநிதி மாறன் வந்து சட்ட பாராளுமன்றத்தில் பேசுறாரு. பேசின உடனே அதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம். ஒரு எதிர்கட்சியா இருந்தாங்க கூட அரசியல் ஆகிறது மக்களோட பயனை தான் வந்து பாக்குறாங்களே தவிர, இதுல வந்து இப்ப எலெக்ஷன் வரப்போகுது, அதனால வந்து இதை நம்ம செஞ்சோம்னா இப்ப எம்பி தயாநிதி மாறன் அவர்கள் தான் வந்து புகழ் கிடைக்கும் அப்படின்ற ஒரு சுயநலம் அல்லாமல் இவங்க தயாநிதி மாறன் அவர்கள் பேசியதற்காக கூட அவங்க வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த எல்பின் கேட் பாலத்தை வந்து திறப்பதற்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. இது போன்ற எண்ணற்ற விஷயங்களை வந்து ஐயா நரேந்திர மோடி அவர்கள் இங்க கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கும் கொண்டு வர தயாராக இருக்காங்க. நவோதயா பள்ளி வந்து இலவசமான கல்வி, சிபிஎஸ்இ கல்வி இருக்கு. அந்த கல்வியெல்லாம் இங்க கொடுக்குறேன்னு சொல்றாங்க. அதெல்லாம் இவங்க அனுமதிக்கிறதெல்லாம் கிடையாது. அதனால வந்து மிகப்பெரிய வளர்ச்சி இந்த நாட்டிலையும் கொடுக்கறதுக்கு அவங்க தயாரா இருக்காங்க. பல விஷயங்கள் இங்க அனுமதிக்கல. உதாரணத்துக்கு கோயம்பேடுலேருந்து பாத்தீங்கன்னா மதுரையிலேருந்து பெங்களூர் வரைக்கும் போகிற நெடுஞ்சாலை பெரிய பைபாஸ், அதான் ஹைவே ரோடு வந்து போடுறேன்னு சொல்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் மண்ணு எடுக்கிறதுக்கு உண்டான அனுமதி அதுல எவ்வளவு பெரிய அரசியல் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க திமுக அரசாங்கம். நிலம் இப்ப இவங்க சொல்றாங்க எத்தனை இடங்களை இவங்க இப்போ திமுக அரசாங்கம் ஆக்கிரமிப்பு பண்ணலீங்களா? கொளத்தூர்ல இருக்கக்கூடிய ஏழைகளுடைய இடத்தை இவங்க ஆக்கிரமிப்பு பண்ணலையா? செய்திகள்லாம் இன்னைக்கு மறைக்கப்பட்டிருக்குங்க. ஏன் இப்போ இது ஒரு சத்திரம், சத்திரன்றது ஸ்கூலை எடுத்துட்டு சத்திரமா கட்டுறேன்றாங்க. சத்திரம் மக்கள் பயன்பாட்டில் இருக்கு, அந்த சத்திரத்தையும் எடுக்கிறாங்க. சென்னை முழுவதும் வந்து இலவச சென்னை சமுதாய கூடங்கள் இருக்கு. இன்னைக்கு எத்தனை சமுதாய கூடங்கள் பயனற்று இருக்கு தெரியுங்களா? ஏழை எளியவர்கள் திருமணம் இலவசமா பண்றோம்னு சொல்லிட்டு எத்தனையோ சத்திரங்கள் இன்னைக்கு பயனற்று தான் இருக்கு. இப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜீரோ. இப்போ நீங்க சொல்றீங்க ஐயா மோடி என்ன பண்ணார், ஐயா மோடி என்ன பண்ணார். சரி, 2016 தேர்தலில் தமிழகத்தினுடைய முதல்வர் முழுவதுமாக தமிழகம் முழுவதும் மதுவை ஒழிப்பேன், என்னுடைய நான் தேர்தலில் ஜெயிச்சேன்னு சொன்னா முதல் கையொப்பம் என்னுடைய மதுவை ஒழிக்கிறது தான் முதல் கையொப்பம். ஆனா மதுவை ஒழிப்பேன்னு சொன்னீங்களா, ஒழிச்சிங்களா? தமிழகம் முழுவதும் எத்தனை பெண்மணிகள் வந்து போராடினாங்க சொல்லுங்க. இப்ப பச்சையப்பாஸ் காலேஜ் பக்கத்துல கூட பாத்தீங்கன்னா 2016 தேர்தலுக்கு முன்பு இளைஞர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒயின் ஷாப்லாம் அடிச்சு உடைச்சு ஜெயிலுக்கெல்லாம் போனாங்க. அப்போ அவங்களுடைய கொள்கைகள்லாம் நீங்க என்ன பண்ணீங்க? இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு நீங்க வந்தாச்சு, அப்போ நல்ல விஷயங்களை கொண்டு வரணுமா இல்லையா? அப்போ 2016 தேர்தலில் நான் பேசினேன். ஆனா இப்போ இருக்க தேர்தலில் நான் வந்து அந்த நாங்கள் தேர்தல் அறிக்கையில சொல்லலை, அதனால செய்ய மாட்டேன்னு சொன்னா அதை வந்து யார் சொல்றாங்க? எம்பி கனிமொழி அவர்கள் சொல்றாங்க. அவங்களே என்ன சொல்றாங்க? தமிழகத்தில் வந்து இளம் பெண்கள் விதவையாகிறாங்க, மதுவால் தான் விதவையாகிறாங்க. அதே எம்பி அவர்கள் தான் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு கேள்வி கேட்டால் அதுக்கு உண்டான பதில்கள் இல்லை. ஐயா மோடி அவர்களை பத்தி இவங்க எவ்வளவோ கேள்வி கேட்கறாங்க. நீங்க என்ன செஞ்சீங்க தமிழ்நாட்டில்? தமிழ்நாட்டில் நீங்க என்ன பண்ணியிருக்கீங்க? எத்தனை இப்போ மின்சாரம், அதாவது இப்போ இந்த தேர்தலில் 3 ஆண்டுகளுக்கு முன்பு தேர்தல் அறிக்கை நீங்க சொன்னீங்க. என்ன தேர்தல் அறிக்கை சொல்லியிருந்தீங்க? மின்சார கட்டணங்களை மாதம் மாதத்துக்கு வந்து நாங்கள் வந்து மின்சார கட்டணங்களை வந்து கணக்கெடுக்கணும்னு சொல்லி சொன்னீங்க. நீங்க கொண்டு வந்துட்டீங்களா? அனைத்து பெண்களுக்கும் வந்துட்டு நாங்கள் வந்து 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னீங்க. அப்புறம் என்ன பண்ணீங்க? வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களாம் கொடுப்பேன்னு சொல்றீங்க. இப்போ அதே மாதிரி தான் வந்து இப்போ திருப்பியும் கேஸ் சிலிண்டர் வந்து 1000 ரூபாய் குறைப்பேன்னு சொல்றேன். இல்லை, நான் இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் நடந்த எலெக்ஷனுக்கு கொடுத்த வாக்குறுதியே வந்து இன்னமும் நீங்கள் வந்து 3 ஆண்டுகள் ஆகியும் அதை வந்து தமிழக மக்களுக்கு வந்து சரியான முறையில் உங்களால் கொடுக்க முடியல. அப்போ நீங்கள் வந்துட்டு என்ன சொல்றீங்க? நான் bjp செய்யலன்னு நீங்கள் அங்கே கை காட்டுறீங்க. நீங்கள் என்ன செஞ்சீங்க தமிழ்நாட்டு மக்கள்ல? நீங்கள் என்ன செஞ்சீங்க? இப்போ என்ன ஓட்டு கேட்க போய் நாங்கள் பார்க்குறோம்.
இவர்கள் இதுதான் இதுவரையும் செய்யல.
இப்போ அதோட ரிசல்ட்ஸை வந்து இப்போ நம்ம வந்துட்டு வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் ரிசல்ட்ஸ் நம்ம நிச்சயமா பார்க்க தான் போறோம்.
இல்ல நீங்க என்ன சொல்றீங்கன்னா, அவங்க இதுவரை பண்ணல, மதுவை ஒழிக்கல அப்படின்னு நீங்க சொல்ற வரையும் கரெக்ட்.
ஆமா,
இப்போ அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் வந்துட்டேன் அப்படின்னா மதுவை படிப்படியாக 30, 60, 90ன்னு குறைச்சிருவேன்றாங்க. ஆனா மதுவை ஒழிச்சிட்டு கல்லு கொடுப்பேன்றாங்க. இது எந்த விதத்துல நியாயம்னு கேட்கிறேன் நான்.
என் கல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா உடலுக்கு நல்லதுதான். ஃபாரின்லலாம் இன்னைக்கு கல்லும் இருக்குதான், ஓகேங்களா?
இல்ல போதை தானே,
அது போதையை வந்து அது நீங்க அதிகமாக அந்த லிஸ்ட்லேயே வர ஏன்னு கேட்டீங்கன்னா, எங்க கிராமத்துலலாம் வந்து கல்லுலாம் இருக்கு, பெருமா கல்லுலாம் இருக்கு, பதனி தாங்க.
அது போதை லிஸ்ட்ல வராதா? பதனி தான் போதை லிஸ்ட்ல வராதுன்னு சொல்றாங்க.
அதாவது மாத்திரை போட்டு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து போதையாகுமே தவிர நேச்சுரல் கல் இறக்கி கொடுக்கும்போது அது பெரிய அந்த அளவுக்குலாம் போதையெல்லாம் இருக்காது.
லாஜிக் இருக்கு. போதை ஆகாது.
உடலுக்கு வந்து அது நல்லதும் கூட.
போதை ஆகுமா ஆகாதா? அவ்வளவுதான்.
மாத்திரை போட்டால் போதையாகும், மாத்திரை போடலாம் பெரும்பாலும் போதை ஆகாது.
மாத்திரை போடலன்னா கல்லு போதை ஆகாது.
அது வந்து உடலுக்கு நல்ல ஒரு விஷயம்தான். பட் அது வந்து எதிர்ப்பு சக்திகள்லாம் அதிகமாக இருக்கு. ஆனால் இன்னைக்கு வந்து அது நடைமுறைக்கு இப்போ வரைக்கும் கொண்டு வரல. அது கொண்டு வரும்போது அதை நம்ம வந்து பேசலாம். அது மட்டும் இல்லை, நான் இன்னொரு விஷயம் நம்ம தெளிவாக இருக்கோம். அடுத்த தலைமுறையை வந்து இந்த நாட்டுக்கு பாதுகாக்கக்கூடியவர்கள், இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய இளைஞர்கள் நிச்சயமாக பாதுகாக்கப்பட வேண்டும். அவர் உடல்நலத்தில் வந்து நம்ம அக்கறை கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் தமிழக முதல்வருக்கு இருக்க வேண்டும். தமிழகம் முழுவதுமாக போதை நோக்கியும் இளைஞர்கள் வந்து அழிவு நோக்கியும் பயணித்தால் தமிழகம் அடுத்த தலைமுறை கேள்விக்குறியாகப்படும். அடுத்த தலைமுறையை வந்து சரியான ஒரு வழிகாட்டுதலாக இருக்காது. தமிழக முதல்வர் அவர்கள் இனி வரும் காலங்களாக தமிழகத்தில் வந்து அவர் வந்து சொல்றார் செய்திகளில் தலைமைச் செயலகத்தெல்லாம் வந்து காவல்துறை உயர் அதிகாரிகள்லாம் வச்சுட்டுலாம் வந்து பேசுறாங்க, கொள்றாங்க. ஆனா அப்படி இருந்தும் எப்படி உள்ள போதைப் பொருட்கள் உள்ள வருதுன்னு எங்களுக்கு தெரியல. உண்மையாவே கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டால் நிச்சயமாக பாரத் இந்து முன்னணி அதை வரவேற்கிறது, ஆதரிக்கவும் தயாராக இருக்கிறது.
அண்ணாமலை அவர்கள் நேத்து ஒரு பேட்டி ஒண்ணு சொன்னாங்க. என்னன்னா, கோவையில வந்து குளிர் கம்மியாகி 2 டிகிரி 3 டிகிரி வந்து வெப்பநிலை வந்து அதிகமாகுது, அதற்கு காரணம் திமுக தான் அப்படின்றாங்க. இது எந்த விதத்துலங்க? இயற்கை மாற்றத்திற்கும் திமுகவிற்கும் என்ன சம்பந்தம்?
இல்லை, வெப்பம் அதிகமாகுதுன்னா தொழில் வளங்கள் வந்து அங்கே அதிகமாக இருப்பதின் நோக்கத்தில் அவர் சொல்லியிருக்கலாம் என்று நினைக்கிறேன்.
ஆனா இப்ப அங்க உள்ள தொழில் வளங்கள் வந்து ரொம்ப வருஷமா இருக்கு.
பொல்யூஷன் இருக்கு. ப்ளஸ் அதை வந்து பொல்யூஷன்லாம் வந்து இப்போ ஐயா வைகோ அவர்களோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ரசாயனங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, நீரில் வந்து தண்ணீரில் வந்து ரசாயனம்லாம் கலக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், திருப்பூர் போன்ற பகுதிகளெல்லாம் வந்து துணிகளுடைய கழிவுகள்லாம் வந்து ஆற்றில் கலக்கப்படுகிறது. மண்ணில் வந்து அது ஊறுவதனால் தண்ணீர் வந்து சுத்தமாக இல்லை, மனித உயிர்கள் வந்து சரியான முறையில் பாதுகாக்கப்படலைன்னு சொல்லலாம் இவர் வழக்கெல்லாம் தொடர்ந்தாங்க. அதன் அடிப்படையில் அவர் பேசியிருக்கலாம் என்ற ஒரு எண்ணம் எனக்கு இருக்கு.
இல்லையா? வைகோ சொன்னது வந்து அதிமுக ஆட்சியிலையும் சொன்னாங்க.
ஆமா, அதிமுக ஆட்சின்னு சொன்னாரு.
ஆனா இப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா காரணம் திமுகன்றாங்க.
இல்ல, அவங்க தானே அனுமதி கொடுத்தாங்க. நீங்க தானே சொன்னீங்க திராவிட ஆட்சி தான் 7 வருஷமா இங்க ஆண்டுட்டு இருக்கு. அப்ப அனுமதி கொடுத்தது திராவிட ஆட்சியில் தானே அனுமதி கொடுத்துட்டு இருக்காங்க.
திராவிட ஆட்சிகளும் ஓகே. ஆனா இவங்க குறிப்பிட்டு சொல்றது திமுக அப்படின்றாங்க.
கரெக்ட். இப்ப இன்னைக்கு ஆட்சியில் இருக்கவங்க திமுக தானே. அப்ப திமுக வந்து 3 ஆண்டுகள் இருக்கும்போது அப்படிப்பட்ட கம்பெனிலாம் இருந்திருந்தா
அப்ப இதற்கு முன்னாடி தவறுகள் இதுக்கு முன்னாடி தவறுகள் செஞ்சிருந்தாலும் அந்த இடத்துல இவங்க வந்தப்ப அந்த தவறுகள் அங்கேயே இருந்துச்சுன்னா இவங்க தான் பொறுப்புன்னு சொல்றீங்களா?
நிச்சயமா இப்ப நான் வரேன். இப்ப இந்த இடத்துல வந்து நாளைக்கு bjp யும் அந்த இடத்துல வந்து தமிழக முதல்வராக bjp யை சேர்ந்த அதே அண்ணாமலை அவர்கள் வந்து பொறுப்பேற்றாலும் அந்த முன்னாடி இருந்த தவறுகளை சரி செய்த பதிலில் அது அங்க இருக்கக்கூடிய நாட்டுக்கு தேசத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கம்பெனிகள் இருந்தால் அதை மூடவில்லை என்று சொன்னால் அது bjp அண்ணாமலை அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றாலும் அது அவர் தான் பொறுப்பேற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்.
அந்த தவறு கவனிக்கல அப்படின்னா
இதில் வந்து யதார்த்தம் தான், இதில் யாரும் நம்ம வந்து மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு வந்து தமிழகத்தில் ஆட்சி ஆளுகின்றது திமுக. திமுகவுடைய தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான். இங்கே நடக்கக்கூடிய தவறுகள் அனைத்துக்கும் வந்து பொறுப்பேற்க வேண்டி வரும் ஐயா ஸ்டாலின் அவர்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா நல்லதை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் தான் நல்லது நடந்ததுன்னு சொல்லும்போது தவறு இருந்தாலும் அதை நீங்கள் தான் பொறுப்பேற்றாகணும். அதன் அடிப்படையில் வந்து அவர் பேசியிருப்பார். மற்றபடி உள்நோக்கங்கள்லாம் கிடையாது. ஏன்னா பாரதிய ஜனதாவுடைய தமிழகத்தினுடைய மாநில தலைவர் அவர்கள் வந்து அண்ணாமலை அவர்கள் கட்சியினுடைய வளர்ச்சி மட்டுமல்ல, இளைஞர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்திலும் ஊழல்வாதிகளை ஒழிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலும் தொடர்ந்து அவர் செயல்பட்டு இருக்காங்க. bjp யினுடைய தலைமையும் அதே அடிப்படையில் தான் செயல்பட்டு இருக்கு. அதனால அவருடைய கருத்துக்கள்லாம் வந்து சுயநலமாக இருக்காது, நிச்சயமாக பொதுநலமாக தான் இருக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் அல்ல.
பாஜகவில் பாமகவும் சரத்குமாரும் இணைஞ்சிருக்காங்க. இது வந்து பாஜக வந்து தமிழ்நாட்டுல வளம் வாய்ந்த கட்சியா மாறிடுச்சு, தமிழ்நாட்டுல அடுத்த கண்டிப்பா தாமரை மலரும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ எந்த விதத்தில் பாமக வந்து பலம் வாய்ந்த கட்சியாக பாஜகவிற்கு மாறுனுச்சு?
அதாவது பாமக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2011ஆம் ஆண்டு தேர்தலெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுகவோட கூட்டணியில் இருக்கும்போதெல்லாம் மிகப்பெரிய ஒரு வெற்றியெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. எங்கே அதிமுக கட்சியும் வந்து கூட்டணியில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து பெற்றிருக்காங்க. அது மட்டுமல்ல, இன்றைக்கு வந்து தென் மாவட்டங்களில் பல இடங்களில் வந்து தருமபுரி, விழுப்புரம், அப்புறம் வந்து கும்பகோணம், செங்கல்பட்டு, இந்த திருச்சி போன்ற பகுதிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாமகவுடைய அந்த எப்படி சொல்கிறது ஜாதி ஓட்டுகள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து
பாமகவால இப்போ வரைக்கும் தனிச்சு நின்று ஒரு கவுன்சிலர் பதவி கூட ஜெயிக்க முடியாத ஒரு கூட்டணியை வச்சுட்டு எப்படி நீங்க தமிழ்நாட்டை ஜெயிக்க முடியும்?
இல்லை, அது வந்து நீங்கள் இல்லை ஓட்டுகளுடைய பெர்சன்டேஜின்னு இருக்கு இல்லைங்களா, அதன் அடிப்படையில் தான் அவங்க வந்து பேசுகிறாங்க.
அந்த பர்சன்டேஜ் அடிப்படையில தான் நானும் சொல்றேன்.
அதன் அதே பெர்சன்டேஜ் அடிப்படையில் தான் அவங்க வந்து இப்போ நீங்கள் சொல்கிறீங்க seeman இருக்காரு, தமிழகத்தில் தொடர்ந்து தனித்து தான் போட்டிடுறாரு. இப்போ seeman வந்து ஒரு கட்சியோடு இணையும் போது அது பலமா பலவீனமான்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? பலம் தான் சொல்லுவாங்க.
seeman அவர்களுடைய கட்சியோட பாமகவை கம்பேர் பண்ணும்போது seeman அவர்களோட கட்சி பெருசா இருக்கும்.
ஏன்னு கேட்டீங்கன்னா இல்லை ஏன்னு கேட்டீங்கன்னா இல்லை அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் அவங்க கூட பார்த்தீங்கன்னா ஒரு கவுன்சிலரும் வரல, ஒரு எம்எல்ஏ வரல, எம்எல்ஏ கூட வரல.
இல்ல அப்படி சொல்ல முடியாதுல்ல. அதிமுகவோட அதான்
அப்போ நீங்க கேட்ட கேள்விதான். இப்போ பெர்சன்டேஜ் ஓட்டு வந்து பாமகவுக்கு அதே போன்றுதான் இருந்தது, இருக்கின்றது. அதே பெர்சன்டேஜ் ஓட்டு வந்து ஒரு படி இவருக்கு மேலே இருந்தாலும் கூட இன்னைக்கு வரைக்கும் ஒரு எம்எல்ஏவா கூட அவரே தனித்து நின்று ஐயா seeman அவர்களால் கூட வந்து தனித்து நின்று ஒரு எம்எல்ஏ கூட வந்து பெற முடியல. அதுக்காக அது பலமிழந்த ஒரு கட்சி நம்ம சொல்ல முடியாது.
பலமிழந்த கட்சின்னு சொல்லல.
தொடர்ந்து வந்து அவர்களுக்கும் அவங்க seeman அவர்களுடைய கட்சி கூட பார்த்தீங்கன்னா ஓட்டு எண்ணிக்கைகள் கூட்டிட்டு தான் இருக்கு.
அது இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாது. அதே சமயம் பாமகவும் கூடுகிறது. அதை விட இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் bjp அசுர வளர்ச்சி நோக்கி போகின்றது. தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டி எல்லாம் bjp சென்று அடைந்திருக்கின்றது. பாமர மக்கள் மனதிலே அண்ணாமலை அவர்கள் வந்து நல்ல முறையில வந்து அவர் பேசப்படுகிறார். தமிழகத்தில் எங்கெல்லாம் பறக்க முடியாது என்று பாமக கொடியெல்லாம் நினைத்தார்களோ, தாமரை மலராது என்று நினைத்தார்களோ, தமிழகத்தில் மூலை மூலைக்கெல்லாம் கொடிகள் பறக்கின்றது, தாமரை மலர்கின்றது. இன்று வரை மிகப்பெரிய எழுச்சி நோக்கி bjp செல்வதனால்தான் சரத்குமார் அவர்கள் கூட பார்த்தீங்கன்னு சொன்னா திடீர்னு ஒரு முடிவு எடுத்து bjpயில இணைஞ்சார்.
அது ஏதோ கனவு வந்தனாலதான் இணைஞ்சேன்னு சொன்னாங்க.
பாமகவும் ஏன் வந்து அவங்க இணைஞ்சாங்க கேட்டீங்கன்னா, அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய கொள்கைகளும் கேட்டீங்கன்னா, கல்வி வந்து இலவச கல்வி கொடுக்கணும், மருத்துவம் வந்து உயர்தர மருத்துவத்தை வந்து இலவசமா கொடுக்கணும், இது போன்ற எண்ணங்கள், மது வந்து முற்றிலுமா ஒழிக்கணும். இன்னைக்கு இல்லை, அப்ப வந்து பாமகவும் குரல் கொடுத்தா அதே எண்ணம் bjpக்கும் உண்டு. அதனால் எங்களுடைய கொள்கைகளோடு bjpயோடைய கொள்கைகள் ஒத்துப்போவதனால் நாங்கள் bjpயோடு இணைந்து உள்ளோம். bjpயோடு இணைந்து நாங்கள் மிகப்பெரிய வெற்றியை காண்போம். அதனால் வந்து பலமான கூட்டணி அமைந்தது என்று மக்களே பேசுறாங்க. அதோட கருத்துக்களை தான் வந்துட்டு அந்த கட்சியை, bjp கட்சியை சார்ந்தவங்க, பாமக கட்சியை சார்ந்தவங்களாம் இன்னைக்கும் வந்து தேர்தல் பரப்புரையில பேசிட்டு இருக்காங்க.
தாமோ அன்பரசன் அவர்கள் பிரதமர் மோடியை பார்த்து கொலை மிரட்டல் விட்டார். இப்போ வரைக்கும் தாமோ அன்பரசனை அரெஸ்ட் பண்ண முடியல. காரணம் என்ன?
அது தமிழக முதல்வர் தான் காரணம். தமிழகத்தில் ஆட்சி ஆளக்கூடியவங்க
இது பண்ணோம், கேஸ் கொடுத்தது வந்து பிரதமர் மோடி அவர்கள். ஏன்னா அவங்க மேலதான் கொலை மிரட்டலை விட்டது. பிரதமர் மோடியவே ஒருத்தவங்க வந்து கொலை மிரட்டல் விட்டுருக்காங்க. அவங்களை இப்போ வரைக்கும் ஒரு காவல்துறையும் சரி யாருமே பிடிக்கல அப்படின்னா
அதாங்க தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு, அதுதான் தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை இதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, சாதாரணமா வந்து இப்போ
இது எப்படி தமிழக சட்ட ஒழுங்கா மாறும்?
அதாவது ஆமா, நாட்டினுடைய பிரதமர் வந்து நீங்க கேவலமா பேசும்போது அவர் இல்ல, அவர் மேல இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா அவர் மேல எந்த ஒரு விதமான தாக்குதல்களும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய bjp கட்சியை சார்ந்தவர்களால் நடத்தப்படவில்லை.
நாட்டினுடைய பிரதமர் பேசும்போது நாட்டினுள்ள காவல்துறைகள் தானே வர முடியும்.
ஏன்னு கேட்டீங்கன்னா கருத்தை கருத்துலையா பாக்குறாங்க. அதனால பேசும்போது சட்டம் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. புகார் அடிப்படையில் வந்து அரசு நடவடிக்கை எடுக்கட்டும், எடுக்கலைனாலும் அடுத்தபடி நம்ம வந்து என்ன ஸ்டெப் எடுக்கணுமோ பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் வன்முறையை கையில bjp கட்சி எடுக்கல. அப்போ வன்முறையே விருப்பம் இல்லாத ஒரு கட்சி bjp வந்து இதிலே நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, சென்ற முறையை வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா bjp தலைவராக இருக்கும்போது திமுகவுடைய அலுவலகம்லாம் அழைச்சி உடைச்சாங்க இல்லைங்களா? ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க விமர்சனங்கள் வைத்ததன் காரணமாக bjp கட்சியெல்லாம் அலுவலகத்தை அடைச்சு வச்சாங்க. நம்ம இன்றைக்கு இந்தியாவையே ஆளுகின்ற பாரத பிரதமர் அவர்களுடைய அவரை கொலை மிரட்டல் விடுக்கும் அளவுக்கு பேசிய கருத்து கூட அவர் எதிர்மறை கருத்துக்கள் பேசினார்களே தவிர வன்முறையில் கை எடுக்கவில்லை. ஏனென்றால் காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்கும்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் காவல்துறை இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெருந்தன்மை அல்லாமல் நம்முடைய எதிர்கட்சி தலைவர் தான் பேசுறாங்க, அதனால பேசுறேன்னு சொல்லி விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. இது வந்து நல்லது கிடையாது. இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து யாருன்னா பேசினா, இன்னைக்கு தமிழகம் முழுவதும் வந்து திமுக கட்சி எதிர்த்து பேசினாலோ, திமுக கட்சி எம்பியில எதிர்த்து பேசினாலோ, தமிழகம் முழுவதும் bjp சார்ந்தவங்க, இந்திய சார்ந்தவங்களை தொடர்ந்து கைது பண்றக்கூடிய இந்த திமுக அரசாங்கம் தாமும் அன்பரசன் அவர்களை கைது செய்யாதது கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். தமிழக அரசு இது போன்ற செயல்கள் வந்து ஒரு பாராபட்சமின்றி சட்டம் ஒழுங்குனா சட்டம் ஒழுங்கின் அடிப்படையில் தான் அவங்க நடவடிக்கை எடுக்கணும். அப்படி எடுத்து இப்போ உதாரணத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, இப்போ மத்திய சென்னையினுடைய வேட்பாளர், bjp வேட்பாளர் நம்ம வினோத் செல்வம் அவர்கள் வந்து பரப்புரையில வந்து என்ன சொல்லிட்டார் சொல்லிட்டு அவர் மேல எஃப்ஐஆர் வந்து போட்டிருக்காங்க. கேட்டீங்கன்னா, தமிழகத்துல இருக்கவங்க இங்கே வாழக்கூடியவங்களாம் வந்து 500 ரூபாய் காசு கொடுத்தா ஓட்டு போடுவாங்க, இல்லை போயிடுவாங்க. ஆனால் இல்லை நம்ம வந்து நீங்கள் வெக்கேஷன் போயிடுவீங்க, இவங்கெல்லாம் குடிக்க போயிடுவாங்கன்ற மாதிரி பேசுனாங்க. அப்படி ஒரு தவறாக பேசுனதா சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரி கருத்துலாம் அவர் பேசலாம். ஆனால் அந்த மாதிரி ஒரு தவறான கருத்தை புரிதலாக எடுத்துக்கொண்டு செய்திகள் வெளியே வந்ததுக்கே நீங்கள் எஃப்ஐஆர் வந்து வழக்கு பதிவு பண்றீங்க. அப்போ உங்களுடைய அரசியல் காழ்ப்புணர்ச்சியை வந்து எந்த அளவுக்கு இருக்கிறத மக்கள் பார்வைக்கே நம்ம வந்து அதை விட்டுடலான்றதான் என்னோட எண்ணம்.
வாரிசு அரசியலை ஒழிப்போம்னு சொல்ற பாஜக, பாமக ஒரு வாரிசு அரசியலுங்கிறத மறந்துட்டாங்களா? அது ஒரு குடும்ப அரசியலும் கூட. இதை மறந்துட்டாங்களா இல்ல கவனிக்க மறுத்துட்டாங்களா எப்படின்றது சொல்லுங்க.
அதாவது bjpயில வந்து பெரும்பாலும் வாரிசு அரசியல் கிடையாதுங்க. மாற்று கட்சிகளில் இருக்கக்கூடிய வாரிசு அரசியலை பத்தி அவங்க வந்து குறைகள் சொல்லிட்டு தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் இன்னைக்கு வந்து அடுத்த சூழ்நிலைகளுக்கு வந்து அவங்க மாற்றி அமைக்கக்கூடிய கட்டமைப்புகள்லாம் அவங்க உருவாக்கி வச்சிருக்குன்னு சொல்லி பாமக கட்சியை சொல்றாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, பாமக கட்சியில வந்து ஜி.கே. மணி அவர்கள் வந்து தலைவராக இருக்கிறார். அவர்கள் விருப்பத்துக்கு தகுந்ததை போன்றுதான் இவர்களை தேர்ந்தெடுத்து இருப்பதாகவும் சொல்லி அவங்களுடைய கருத்து பாமகவுடைய கருத்தாக அது இருக்கின்றது. அதில் வந்து bjpயினுடைய தலைமை வந்து அதில் வந்து பெரிதாக கருத்துக்களை சொல்ல விரும்பவில்லை. இருந்தாலும் கூட வாரிசு அரசியல் வந்து எதிர்காலங்களில் வந்து அது இருக்கக்கூடாது என்பது bjpயுடைய கருத்து மட்டும் இல்ல, அது பாரதிய ஜனதாவுடைய கருத்தும் கூட. ஏன்னு கேட்டீங்கன்னா, உழைப்பவன் உழைத்துக் கொண்டே இருக்க வேண்டும், கொடி பிடிப்பவன் கொடி பிடித்துக் கொண்டே இருக்க வேண்டும், மேடையில் பேசுவன் மேடையில் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற செயல்கள் அல்லாமல் bjpயில் இருப்பதை போன்று கொடி பிடிப்பவர்களும் தலைவராக ஆக வேண்டும் எண்ணங்கள் மற்ற கட்சிகளுக்கு வர வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் தமிழகத்தில் இன்றைக்கு கொடி பிடித்தவர்களும் கவர்னராக கொண்டு வரப்பட்டுள்ளார்கள், எம்பியாக கொண்டு வரப்பட்டுள்ளார்கள். அதே போன்று மற்ற கட்சிகளிலும் கொண்டு வரதுக்கு உண்டான bjp வந்து ஒரு முன்னுதாரணமான கட்சியாக இந்தியா முழுவதும் செயல்பட்டு இருக்கு. தமிழகத்தில் குறிப்பாக செயல்பட்டு இருக்கு. இங்க வாரிசு அரசியல் கிடையாது.
அப்புறம் இப்போ வரைக்குமே அவங்க வாரிசு அரசியல்ல தான் கூட்டணியில இருக்காங்க.
இருக்காங்க. பட் இப்ப அரசியல் சூழ்நிலைன்றதுனால, தேர்தல்ன்றதுனால வாரிசு அரசியல் எடுத்துக்கல.
தேர்தலுங்கிறனால வாரிசு அரசியலா இருந்தா எடுத்துக்கலாம்.
இல்ல, அதான் சொல்ல வர்றோம்.
அப்படிதானே சேர்த்துருக்காங்க. இப்ப
இல்ல அப்படி பாத்தீங்கன்னு சொன்னா திமுக தொடர்ந்து வாரிசு அரசியல் தான் எல்லாருமே பாத்தீங்கன்னா.
வாரிசு அரசியல் தனித்து பண்றது வேற, வாரிசு அரசியலை எதிர்க்கிறவங்க வாரிசு அரசியலை சேர்த்துக்கிறது வேற.
இல்ல அவங்க வந்து பாத்தீங்கன்னா அதுதாங்க. இப்போ நம்ம இப்ப bjpயினுடைய தலைமையை என்ன சொல்ல வராங்கன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடு. இப்ப நான் வந்து என்னுடைய கூட்டணியில நீங்க வரணும்னு சொன்னா உங்களை வாரிசு அரசியலை கலைச்சு தான் உள்ள வாங்கன்னு சொல்லி கண்டிஷன் இப்போ வந்து கொடுக்க முடியாது. ஏன்னா இப்ப எலெக்ஷன் இருக்குன்றனால அதை நம்ம சொல்லவும் முடியாது. உங்களை நாங்கள் அரவணைக்கிறோம். ஏன்னா அவங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடு அதை எதிர்க்க தான் செய்யறாங்க. இன்னைக்கும் வந்து கூட்டணி கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, வாரிசு அரசியல் இந்தியாவில் இருக்கவே கூடாதுன்னு சொல்லி முற்றிலுமாக அவங்க எதிர்த்தா இருக்காங்க. அதில் அவங்க நிலைப்பாட்டுல இருந்து இன்னைக்கு வரையும் bjp வந்து பின் வாங்கவே இல்லை.
புரியல? நாளைக்கு இந்த கூட்டணிகள் மாறலாம். அதுக்காக நிரந்தரமா bjp கூடவே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதிமுக கூட இருந்தாங்க, இப்போ வந்து எதிர்த்து பேசுறாங்க. அந்த மாதிரி பாமகவும் நாளைக்கு இருக்கலாம், இருந்தால் நன்மைதான். இல்லாவிட்டாலும் வாரிசு அரசியல் இருந்து எதிர்த்து பேசதான் போறாங்க. அதனால வந்து அவங்களோட கட்சி நிலைப்பாட்டில் வந்து ஆழமான கருத்தை வந்து நம்ம bjp வந்து அதை சொல்லவும் முடியாது, எதிர்க்கிறாங்க. அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அதுல பின்னடைவுகளும் இன்றைய வரைக்கும் bjp கட்சிக்கு கிடையவே கிடையாது. தொடர்ந்து அவங்களை எதிர்ப்பாங்க. அவர்களுக்கு உண்டான அரசியல் ஆலோசனைகளும் நிச்சயமாக வந்து bjp வந்து கொடுப்பாங்கன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் அல்ல.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு பதிலமைத்தமைக்கு நன்றி.
நீதியின் குரல்களையும் நெரிக்க நினைப்பதா? நீல வண்ண பிம்பத்தை சிதைக்க முயல்வதா? ஆக்சிஜன் இன்றி அண்டம் இயங்குமோ? ஆதிக்க சக்தி எழுத்தை மறைக்குமோ?